பாஜக ஆட்சி தொடரும் என்றால் இந்தியாவில் மக்களாட்சியை, சமூக நீதியை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது. மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்குமானால் இந்தியாவில் ஜனநாயகமே இருக்காது. ஏன், தமிழ்நாடு என்ற மாநிலமே அதற்கான சட்டமன்றமோ முதலமைச்சரோ அமைச்சர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ இருக்க மாட்டாங்க.
இல்ல, இப்போ ஓவர் கான்பிடன்ட். அதனால இன்னைக்கு ஓவர் கான்பிடன்ட். ஆனா கை தட்டுறது இன்னைக்கு ஓவர் கான்பிடன்ட் தான். இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சி இங்க ஆட்சியை பிடிக்கும்.
அதனால் அவருக்கு நல்லவங்களும் தெரியும், திருட்டு பசங்களும் தெரியும், அடிபதை கொடுத்து ரவுடி பசங்களும் அவருக்கு தெரியும். உண்டா இல்லையா? ஐபிஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்னால் எத்தனை அங்கே கர்நாடகத்து கர்நாடகத்தில் கர்நாடகாவில் எத்தனை போக்கிரிகளை அடித்து வச்சிருப்பார், உண்டா இல்லையா? அடிச்சிருப்பார்ல, தப்பு செய்வாங்களா? அதனால் அவர் வந்து இங்கே எனக்கு தெரிஞ்சு அவர் சிறப்பாக ஆட்சி நடத்துவார் நான் நினைக்கிறேன். அது நடத்தி தான் தீரணும். அப்போ ஒரு பதவி வந்து இது குடும்ப பதவி கிடையாது. குடும்ப பதவி தான் எப்படி வேணாலும் நடந்துக்கலாம். இது பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு பதவி. அதில் முறைப்படி என்ன செய்யணுமோ அது செய்யத்தான் தேரணும், வேறு வழி கிடையாது. இவன் முறை தவறு நடக்க மாட்டார். அண்ண annamalai வந்து நான் அதான் அதுதான் நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன் முன்கூட்டியே சொல்லிட்டேன் அஞ்சு பேருக்கு மேலே வந்த தலைவர் இப்போ இவருக்கு சிறந்த தலைவர்னு பாஜகவில் வேறு யாரும் கிடையாது. ஆஸ் ஆன் டேட்டில் annamalai யை விட annamalaiஜியை விட ஒரு சிறந்த நிர்வாகி பாஜகவில் கிடையாது. ஆச்சா, அதில் அவர் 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 இருக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. அவர் இருக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. படிப்பறிவு க செய்ய வேண்டிய கட்டாயம், செய்ய வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம். அவர் செய்யலைன்னா அவரை தூக்கிடுவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு மேட்ரு. அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் அவர் விட மாட்டார். ஒரு பதவி தன்னை தேடி வருது அப்படின்னா அதை ஒரு படித்த மனுஷன் வந்து அது பாதுகாக்க தான் குறியாக இருப்பானே தவிர அதை வந்து தன்னை விட்டு வெளியில் போகிறது, அதை தன்னை விட்டு இந்த பதவி போடணும் அப்படின்னு எவனும் நினைக்க மாட்டான். அந்த லிஸ்ட்டில் annamalai வந்து அதை பாதுகாப்பாக செய்வார். மேற்கொண்டு இப்போ வந்து தமிழ்நாட்டில் கா பாஜக தலைவரை மாத்திர மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இல்லை இல்லை. இவர் தான் அடுத்த நா நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ இவர் தான் வந்து annamalai சார் தான் வந்து பாஜக தலைவர். பா பாஜக ஜெயிச்சு அவர் தான் சீஃப் மினிஸ்டர்.
இது அது மிரட்டின்றதை விட மக்களுக்காக அவர் கேட்குறாரு. நான் அவர் அவர் வீட்டுக்காக கொண்டு போகிறது கேட்குறாரு. அவர் அவருடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறாரு. பணத்தாசைப்பட்டவங்க அந்த பதவியிலே இருந்திருக்கலாமே. நம்பிக்கை இருக்குது. அதான் நம்பிக்கை இருக்குன்றனே ஒரே வார்த்தையில் நம்பிக்கை இருக்குது.
நல்லா தானே இருக்குது, சூப்பராக இருக்குது. என்னது இப்போ வந்து ஆளுங்கட்சி இல்லை, அப்போசிஷன் பார்ட்டியும் இல்லை, கட்சியை எந்த அளவுக்கு கொண்டு வரணுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாரு. அதாவது தமிழ்நாட்டில் ஒரு நாலு எம்எல்ஏ தான் இருக்குது, அதை வச்சு என்ன பண்ண முடியுமோ is doing his level best.
எல்லாரை விட அவர் நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் தலைவராக நீடிக்கணும்.
நீடிக்கணும். அவர் வந்தா நல்லா இருக்கும் மக்களுக்கு.
நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு இல்லாட்டியும் அடுத்த எலெக்ஷனில் ஓகே, இன்னும் ஓவராக இருக்கும். வர எலெக்ஷன்லேயே நல்லா இருக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸே நல்லா இருக்கும். அடுத்தது இன்னும் நல்லா இருக்கும். annamalai okay, ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அன்றைக்கி as I told you earlier, அதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர்றார் கட்சியை. அவர் தலைவர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பெட்டரும்.
bjp யில் annamalai இருக்கார். அவர் நல்லா படிச்சிருக்காரு, நல்லா பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கை. நல்லா எல்லாமே எல்லாமே புரியுது அவருக்கு. அவர் வந்தால் கொஞ்சம் மாற்றம் மாற்றம் ஏற்படும். அவர் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அவர் செயல்பாடுலாம் எப்படிண்ணா இருக்கு?
செயல்பாடு நல்லா பண்ணியிருக்கு பண்ணுறாப்பில. ஆனால் அவர் அரசியலில் வந்தாருன்னா இன்னும் நல்லா இது பண்ணுவார். இப்போ பண்ணிகிட்டு இருக்க அவர் எதுவுமே பண்ணல. ஆனால் ஒரு ஆக்சுவலாக ஒரு சிஎம் ஆகிட்டாருன்னா பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆமாம், அரசியல் மாற்றங்கள் வரும். அவர் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
annamalaiயுடைய செயல்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. அவர் என்ன செய்யணுமோ அதை ரொம்ப சரியான நேரத்தில் சரியாகவே பண்ணிகிட்ருக்காரு. அவருடைய செயல்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாருடைய இதில் கட்டாயமாக அவர் ஜெயிக்கணும். annamalai கட்டாயமாக வரணும். bjp கட்டாயமாக வரணும். annamalai கட்டாயமாக வரணும். அதுதான் எல்லாருடைய நம்பிக்கை. கட்டாயமாக வருவார்னு நம்புவோம் நம்ம. annamalaiயோட செயல்பாடு நல்லா இருக்கு. ஒரு நல்ல ஒரு தலைவராக ஒரு குறுகிய காலத்தில் அவர் உருவாயிருக்காரு அப்படின்னு சொன்னால் நமக்கு வேற என்ன வேணும் அதை விட சான்று. அவர் ஒரு ஒரு பத்திரிகை பேட்டிலையும் சரி, அல்லது சேனல் பேட்டிலையும் சரி, அவர் எல்லாமே ஆணித்தரமாக சொல்கிறாரு. எல்லாம் டேட்டாவோட பேசுகிறாரு, ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா. ஒரு மினிஸ்டருக்கும் ஒரு துறையை பற்றியும் எந்த டேட்டாவும் தெரியாது. ஆனால் annamalaiக்கு எல்லா துறையும் பற்றியும் தெரியறது. அதை பற்றின ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாவை ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருக்காரு. ஸோ வச்சு ரொம்ப அருமையாக அதை அழகாக சொல்கிறாரு, என்ன ஏது அப்படிங்கிறது. அவர்கிட்ட நீங்கள் எதை பற்றி வேணாலும் கேட்கலாம், அவரால் சொல்ல முடியும். எந்த ஒரு மினிஸ்டராலையும், ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், முன்னாள் மினிஸ்டராக இருக்கட்டும், அல்லது டிஎம்கே மினிஸ்டராக இருக்கட்டும், அல்லது இப்போது இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டராக இருக்கட்டும், யாராவது அவரை மாதிரி கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியுமா? இவங்க யாருமே படிக்கல. ஒரு தடவை annamalai அதுவும் சொன்னார், ஒரு ஒரு மினிஸ்டரும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஒரு மினிஸ்டரும் யார் ஆறாவது படித்தவங்க, ஏழாவது படித்தவங்க, எட்டாவது ஸ்கூலுக்கே போகாத மினிஸ்டர்ஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ annamalai படிச்சிருக்காரு, அவர் வர்றது ரொம்ப நல்லது.